ஓகேடா, அடுத்த வாரம் கண்டிப்பா முடி கட்டிடுவோம். கிளம்பிடலாம் கிளம்பிடலாம். சரி ஓகே, நீ ரெடியா இரு. ஓகே, நான் வந்துடுறேன், கிளம்பிடலாம் நம்ம. ஓகேடா ஓகேடா, ஓகே, thank you, bye.
Hello, excuse me, எனக்கு இந்த அட்ரஸ் கொஞ்சம் சொல்லுங்க.
ம் சொல்லுங்க. சொல்லு.
எங்க மாமா இருக்காங்க.
பேரு?
கூல் மாமா கூல்.
கூல் மாமா கூல் அப்படிலாம் யாரும் இல்லைங்க.
ஏங்க இருக்காங்கங்க.
இல்ல இல்ல, அப்படிலாம் யாரும் இல்லைங்க.
பார்க்காமயே சொல்லாதீங்க, சரியா?
இல்ல இல்ல, அந்த பேர்ல நான் யாரும் பார்த்தது இல்லை, தெரியாது.
திரும்பிலாம் பதில் சொல்ல மாட்டீங்களா?
இல்லைங்க, மாலை போட்டிருக்கேன், பார்க்க கூடாது.
மாலை போட்டா திரும்பி பார்த்து பதில் சொல்லக்கூடாது.
இல்ல பார்க்க கூடாது, மாலை போட்ட பொண்ணுங்களை பார்க்க கூடாது.
கடவுள் சொன்னாரு அப்படி
இல்ல, எங்க வீட்டுல எங்க அம்மா அப்பா எல்லாருமே சொல்லியிருக்காங்க.
என்னன்னு சொல்லியிருக்காங்க?
இல்ல, மாலை போட்டிருந்தா பொண்ணுங்களை பார்க்க கூடாது.
பொண்ணுங்களை பார்க்க வேண்டாம், என்ன பாருங்க.
ம் இல்லைங்க, நீங்க பொண்ணுன்னு நினைக்கிறேன்.
நானும் பொண்ணுதான், திரும்பி பார்த்து பதில் சொல்லுங்க.
அப்ப எப்படி பார்க்க முடியும்? இல்லைங்க, பார்க்க கூடாதுங்க, பிரச்சனை பண்ணாதீங்க.
சரி, எங்க மாமா இங்க இருக்காருங்க.
இல்ல, அவரையும் தெரியாதுங்க. அப்படி ஒரு பேர்லாம் கேள்விப்படல. இதெல்லாம் ஒரு பேரா முதல்ல?
என்னங்க கூல் மாமா கூல் உங்களுக்கு தெரியவே தெரியாதா?
ஏங்க, இது பேர் வாயில சொல்ற மாதிரியாங்க இருக்கு, தப்பா தெரியுதுங்க அந்த பேர்லாம். கொடுங்க.
தப்பா தெரியுதா?
ஆ சரி,
என்னங்க கூல்னு பேர் வச்சிருக்காரு, தப்பா தெரியுது நீங்க.
இல்லைங்க, அதுதாங்க தப்பா இருக்கு. மறுபடியும் சொல்லுங்க.
கூல் கூல் மாமா கூல்.
பாருங்க, தப்பு. இல்ல இல்ல, அது எனக்கு தெரியல, அப்படி ஒரு பேரே எனக்கு தெரியல. வேணாம் விடுங்க, சாமி சரணம், போயிட்டு வாங்க. பார்க்க கூடாது.
நீங்க திரும்பி பார்த்து பதில் சொல்லுங்க.
ஐயோ, திரும்ப கூடாதுங்க, சொல்றீங்க. சில ப்ரொசீஜர் நமக்கு பண்பாடு ஒண்ணு இருக்குங்க.
ஏன் திரும்ப கூடாது?
இது ஒரு முறை. மாலை போட்டிருக்கும் போது பொண்ணுங்களை பார்க்க கூடாது.
இதெல்லாம் ரொம்ப தப்புங்க.
இந்த முற்போக்குன்னு எதுவும் பேசாதீங்க.
எங்க வீட்லயே தான் மாலை போட்டிருக்காங்க.
இது ஆக்சுவலா இது ப்ரொசீஜர், நம்ம ஃபாலோ பண்ணணும். பார்க்க கூடாதுன்னா பார்க்க கூடாதுங்க. நான் எங்க வீட்டுல எங்க அம்மாவை கூட நான் பாக்குறது இல்லை, நான் வெளில வந்துட்டே இருப்பேன்.
லேடிஸ் பார்த்து லேடிஸ் பார்த்து பேசக்கூடாதுன்னா அப்படின்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்கா?
கூடாதுங்க.
எந்த சட்டத்துல இருக்கு அப்படி?
என்னங்க இது தேவையில்லாம், இது இந்த பிரச்சனைலாம் வேணாங்க, தயவு செஞ்சு போங்களா. நீங்க கேட்டு வந்த மாமா எனக்கு தெரிஞ்சு இந்த நாலாவது தெருல மூணாவது முச்சந்தில எங்கேயாவது நிப்பாரு. அந்த சைடு எங்கேயாவது போய் தேடி பாருங்க, உங்களுக்கு தெரியல.
நீங்க திரும்பி பார்த்தே பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. நீங்க
இல்லைங்க, பார்க்க கூடாதுங்கிற வாண்டடா பாரு பாருன்னா என்னங்க, நான் பொண்ணு பார்க்க வந்திருக்கேன். நான் சாமி சாமி சரணம், நான் அப்படி பேசக்கூடாதுங்க.
நான் அதெல்லாம் கேட்கிறேன்.
என்ன பொண்ணுங்கள்ட்ட பேசக்கூடாதுங்க.
என்ன பேசக்கூடாது? தப்பா ஏதாவது பேசிட்டேனா?
இல்லைங்க, கோச்சிக்காதீங்க, தயவு செஞ்சு கிளம்புங்க.
உங்களுக்கு தப்பா எதுவும் நான் கேட்கலங்க. எங்க மாமாவை தெரியுமான்னு தான் கேட்டேன் நான். அது பதில் திரும்ப கூட சொல்ல மாட்டேங்கிறீங்க.
அஜிக்கு அவங்க மாமாவை தெரியாதுன்னு சொல்லிட்டேனேங்க, கிளம்புங்க. எனக்கு ஃபோன் வேற வர முடியாது.
ரெஸ்பான்ஸ் இருக்குங்க, கொஞ்சம் திரும்பி பதில் சொல்லலாம்.
பார்க்க கூடாதுங்க, புரிஞ்சுக்குங்க. ஐயா, யாருங்க நீங்க? இங்க என்ன இது? ஐயோ நாராயணா, டேய் யாராவது கால் பண்ணுங்களேன்.
ஹலோ,
ஹலோ,
இங்க இங்க போன்ல இல்ல.
ஐயோ பார்க்க கூடாதுங்க, தயவு செஞ்சு சொன்னா கேளுங்க.
ஹலோ சொன்னது ஹலோ சொல்றாங்க.
இல்லைங்க, அது ஏங்க அது ரொம்ப இருக்கிறீங்க? சாமி குத்த போயிடுங்க. நான் போகணுங்க. ஏதாவது ஆயிடுச்சுன்னா யார் நீங்க வந்து ஏதாவது பதில் சொல்லுவீங்களா?
இதெல்லாம் உங்க சாமி குத்தமும் ஆகாது.
யாரும் தெரியாதவங்களும் பேசவே கூடாது.
எங்களுக்கும் சாமி தெரியுங்க, நாங்களும் சாமி கும்பிடுறோம்.
சாமி கும்பிட்டா போய் சாமி கும்பிடுங்க, எங்களை விட்டுருங்க.
திரும்பி பார்த்து பதில் சொல்லுங்க.
ஐயா பார்க்க கூடாதுங்க.
ஏன்?
சொன்னா புரிஞ்சுக்கிங்க. அது சாமி குத்தம் நிறைய இருக்கு, அது ப்ரொசீஜர்லாம் இருக்கு. அது காலையில எழுந்திரிச்சாலும் சாமி குளிக்கணும், இது பண்ணணும், சாமி கும்பிடணும், வந்துடணும், அவ்வளவுதான். பொண்ணுங்க எல்லாம் பார்க்க கூடாது. பொண்ணுங்க இருந்தா எதுல பார்க்க மாட்டேங்க.
வீட்டுல உங்க அம்மா பொண்ணு தானே?
அம்மாவே எனக்கு சாப்பாடு வச்சுட்டு ஓடி போயிடுவாங்க.
அக்கா தங்கச்சி அவங்களும் பொண்ணு தானே?
யாரு அம்மாவே பார்க்க மாட்டாங்கிற அக்கா தங்கச்சி யாருங்க பாப்பா? அது ப்ரொசீஜருங்க. போங்க நீங்க. என்ன பார்க்கறதில்ல நீங்க.
ப்ரொசீஜர்லாம் பேசுறீங்க, சாமி மாலை போட்டு.
அது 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 ஒரு கட்டுப்பாடுங்க.
நாங்களும் சாமி கும்பிடுவோம், எங்களுக்கும் தெரியுங்க.
அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள நீங்க வராதீங்க. நான் கண்டுபிடிச்சிட்டேன், நீங்க பொண்ணுதான் உண்மையிலேயே. பசங்க கூட லேடிஸ் வாய்ஸ்ல பேசுறாங்களாம் யோசிச்சு பார்த்தேன். இல்ல நீங்க பொண்ணுதான், நீங்க தயவு செஞ்சு கிளம்புங்க. பேரு என் பேரு இருக்கட்டுங்க, நீங்க கிளம்பி போயிட்டாங்க.
பேர் சொல்லுங்க, ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிறேன்.
என் பேரு ஆளாளுக்கு ஒண்ணு சொல்லுவாங்க, அதெல்லாம் முக்கியமா உங்களுக்கு? நல்லவன்.
நல்ல வேணாம், நீங்க ரொம்ப கெட்டவரா இருக்கீங்க மாலை போட்டு கூட.
ஆமாங்க, மாலை போடும்போது கெட்டவராதாங்க இருப்போம். தயவு செஞ்சு போயிட்டு வாங்க.
அப்ப திரும்பி பார்த்து
ஒரு மாசம் கழிச்சு வாங்க, நான் பார்த்து பேசுறேங்க.
ஏன் ஏன் அட்ரஸ் கேட்கறதுக்கு ஒரு மாசம் கழிச்சு திரும்ப வருவாங்களா?
மலைக்கு போயிட்டு வந்துருவேன். இல்லைங்க, பார்த்து பேசி சொல்லணும்னா அப்படிதான் இருக்கும்.
இதெல்லாம் கொஞ்சம் ஓவருங்க. ஆனா அட்ரஸ் கேட்கறதுக்கு ஒரு மாசம் கழிச்சு திரும்ப வருவாங்களாம்.
ஐயோ சொன்னா புரிஞ்சுங்க. ஏப்பா காப்பாத்தி விடு, ஏன் அப்படி கோத்து விடுறேன்ட்டு.
யார்கிட்ட இருந்து?
இல்லை இப்படிதான் வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே.
ஆனா நான் என்னங்க உங்களை டார்ச்சர் பண்றேன் இப்ப?
அட்ரஸ் இல்லைங்க, அந்த ஒருத்தருக்கே சார் சொல்லிட்டேன், நான் போயிட்டு வாங்க.
அப்படிலாம் போக முடியாது.
தயவு செஞ்சு போங்க, பார்க்க கூடாதுங்க.
திரும்பி பதில் சொல்லுங்க, சொன்னாதான் நான் போவேன்.
என்னங்க நீங்க அது நகர்ந்துக்கிட்டீங்கன்னா நான் கூட போய் வந்தானே போயிடுவேன்.
முடியாதுங்க, திரும்பி முகத்தை பார்த்து பதில் சொல்லுங்க.
கொஞ்சம் வேலை இருக்கு.
அதெல்லாம் முடியாதுங்க, திரும்பி பதில் சொல்லுங்க, நான் போறேன்.
இந்த சைடு போறதுக்கு வழி இருந்தாலும் போயிடுவேன். கொஞ்சம் வழி விட்டீங்கன்னா நான் கிளம்பிடுவேங்க.
உங்களை என்னங்க இப்ப நான் பண்ணேன்? திரும்பி பதில் சொல்றதுக்கு என்னங்க உங்களுக்கு பிரச்சனை?
பார்க்க கூடாதுங்க, பொண்ணுங்களை பார்க்க கூடாதுங்க, பார்க்க கூடாதுங்க.
அதுல பார்க்கலாம், திரும்பி பாருங்க.
பழைய போயிட்டு வர மாதிரி.
நீங்க பார்த்து பதில் சொன்னாதான் நான் போவேன்.
அதுவும் நான் கன்னிசாமி பார்க்கவே கூடாது. கன்னி பொண்ணா கன்னிசாமி சுத்தமா பார்க்கவே கூடாது.
என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க? எவ்வளவு பேர் நான் பார்த்திருக்கேன் மாலை போட்டு திரும்பி பதில் சொல்லலையா?
ஆமாங்க. இல்ல அவங்களுக்குலாம் விஷயம் தெரியாதுங்க. நாங்கெல்லாம் ப்ரொசீஜரா வாழ்ந்துட்டு இருக்கவங்க. இது இப்படிதான் இருக்கணும். மாத்தி செய்யறவங்களை பத்திலாம் எனக்கு தெரியாது.
ஒரே ஒரு வாட்டி சரி, திரும்பி திரும்பி பதில் சொல்லுங்க.
சும்மா இருங்க, சொன்னா கேளுங்க, கிளம்பு.
பாக்குறதுனால உங்களுக்கு என்னங்க பிரச்சனை வந்து?
பார்க்க கூடாதுன்னா திரும்ப திரும்ப அதே பத்தி பேசாதீங்க. உங்களுக்கு என்னங்க இப்ப பிரச்சனை? என்ன பண்ணுன்றீங்க?
என்னங்க ஏன் எங்களை பார்த்தா என்னங்க தீண்டத்தகாதவங்களா நாங்க? இங்க பாருங்க, ஹலோ.
ஒரே நிமிஷம், ஒரு ஃபோன் வந்துருச்சு, பேசிட்டு வந்துடுறேன்.
இல்ல போன் நீங்க அப்புறம் பேசுங்க,
ஹலோ, உன்னை வேற எடுக்க மாட்டானுங்க நேரம் பார்த்து.
என்கிட்ட பேசுங்க.
இல்லைங்க, அதான் சொல்லிட்டேன் இல்லைங்க, விடுங்க.
எங்களை பார்த்தா பாவமா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க. நீங்க எல்லாம் ரொம்ப நல்லவங்க தான்.
சரி தப்பு.
ஆனா நான் பார்க்க கூடாதுங்க, எனக்கு போவாங்க.
உங்களுக்கு என்னங்க பாவம்? என்ன பார்த்தா
அது அப்படிதாங்க.
எதுவும் பாவம் பண்ணிட்டேன்
சில எல்லாத்துக்கும் காரணம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாதுங்க.
இல்ல, பரவாயில்ல சொல்லுங்க, திரும்பி பார்த்து பதில் சொல்லிடுங்க, நான் போயிடுறேன்.
நான் பாக்குறேன், உங்களை பார்க்கணும்னா ஒரு மாசம் கழிச்சு வாங்க, கண்டிப்பா நான் உங்களை பாக்குறேன்.
ஒரு மாசம் வரைக்கும் இங்கே நிக்க முடியுமா என்னால?
அது நிக்க முடியலன்னா தயவு செஞ்சு போங்க. கொஞ்சம் அப்படியே நகர்ந்துக்கிட்டீங்கன்னா நான் அப்படியே போயிடுவேன்.
இப்படி திரும்பி ஒரு பதில் சொல்லிட்டீங்கன்னா நான் போயிடுவேன்.
அது முடியாதுங்க, முடியாதுங்க,
ஒரே ஒரு வாட்டி. அட பாருங்க,
அது முடியாதுங்க.
என்னங்க எப்படி பண்றீங்க, அடம் பிடிக்கிறீங்க.
அது அப்படிதாங்க. சொன்னா கேளுங்க, கிளம்புங்க நீங்க. இதுக்கு மேல பிரச்சனை பண்ணிட்டே இருக்காதீங்க. அப்புறம் தேவையில்லாம நான் போலீஸை கூப்பிடுற மாதிரி இருக்கும்.
இப்ப நான் போலீஸை போட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், நீங்க என்ன திரும்பி பார்த்து பதில் சொல்லலைன்னா.
முடியாது. நம்ம திரும்பி பார்த்து பதில் சொல்லுங்கிறதுக்கெல்லாம் கம்ப்ளைண்ட் எல்லாம் எடுத்துக்க முடியாது. நீங்க கிளம்புங்க.
ஆமாங்க, நீங்க என்ன வந்து ரேகிங் பண்றீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து இப்ப ஆமா
நான் எங்கெங்க பண்ணேன்? நான் எங்க பண்ணேன்? நீங்க கிளம்புங்க.
அட்ரஸ் கேட்க வந்தேன், என்கிட்ட வந்து நீங்க தப்பா நடந்துக்கிறீங்கன்னு சொல்லி நான் போலீஸ் கூப்பிடுவேன் இப்போ.
அப்பா, நானு எங்கேருந்து வரீங்க நீங்க?
ஆமா. ஏய்
அபி, நீயா அவ்வளவு நேரம் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க?
என்னடா மாலை போட்டுட்டு அப்படி திரும்பிட்டு என்னடா அப்படி பேசிக்கிட்டு
அது சொல்லியிருக்காங்க, அதனால அதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
என்ன சொல்லியிருக்காங்க உனக்கு? எப்படி திரும்பி பார்க்க கூடாது, பார்க்க இல்ல கொஞ்சம் ஓவர்.
அவங்க சொன்னாங்கப்பா, எனக்கு என்னப்பா தெரியும், சொல்றதை ஃபாலோ பண்றோம்.
ஆனா
இது முன்னாடியே என் பேரை சொல்லி இது பண்ணிருக்க கூடாதா?
முகத்தையே காமிக்கல, எப்படா தெரியும் எனக்கு நீதானே மாலை போட்டுட்டு இருக்க.
ஓ, நான் தெரியாம தான் வளர போலப்பியா?
வேற என்ன?
அப்ப யாரா இருந்தாலும் இப்படிதான் போலப்பியா?
கண்டிப்பா.
எப்பா டேஞ்சரான ஆளுங்கப்பா நீங்க.